நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தைகள் இருபத்தி இரண்டு தொடக்கம் இருபத்தி ஏழு. அக்காலத்தில் கலிலேயாவில் சீடர்கள் ஒன்று திரண்டிருக்கும் போது இயேசு அவர்களிடம், மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரடைந்தார்கள். அவர்கள் கப்பர்நகூமுக்கு வந்தபோது கோவில் வரியாக இரண்டு திராக்மா தண்டுவோர் பேதுருவிடம் வந்து, உங்கள் போதகர் இரண்டு திராக்மா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர். அவர், ஆம், செலுத்துகிறார் என்றார். பின்பு வீட்டிற்குள் வந்து பேதுரு பேசத் தொடங்குவதற்கு முன்பே இயேசு, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலை வரியையோ யாரிடமிருந்து பெறுகின்றார்கள்? தங்களுடைய மக்களிடம் இருந்தா, மற்றவரிடம் இருந்தா என்று கேட்டார். மற்றவரிடம் இருந்துதான் என்று பேதுரு பதிலளித்தார். இயேசு அவரிடம், அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவர் அல்ல. ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாயிருக்கக்கூடாது. எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு. முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தாத்தேர் நாணயத்தை காண்பாய். அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார். சிந்தனை. இயேசு வரவிருக்கும் தமது பாடுகளைப் பற்றி இரண்டாம் முறையாக தம்முடைய சீடர்களுக்கு அறிவிப்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்தின் முதல் பகுதியிலே நாங்கள் பார்க்கின்றோம். அவ்வாறு இயேசு அறிவிக்கின்ற போது சீடர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றனர், அச்சம் கொள்ளுகின்றனர். பின்பு அங்கே ஒரு புதுமை நடப்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். இயேசு தமது பாடுகளை பற்றி முதலாம் முறையாக தம்முடைய சீடர்களுக்கு அறிவித்த போது அதே சீடர்கள் அப்போதும் அச்சம் கொண்டனர், பயம் கொண்டனர். அப்போது இயேசு பேதுரு, யோவான், யாக்கோபு ஆகியோரை அழைத்து கொண்டு மலையிலேறி அங்கே அவர்களுக்கு முன் தோற்றம் மாறுவதை நாங்கள் வாசிக்க கேட்டோம். அதன் மூலமாக அந்த சீடர்கள் தங்களுடைய பயத்திலே இருந்து தெளிவு பெற்று இயேசுவின் பாடுகளை ஏற்க தயாராக இருக்கின்ற மனநிலையை நாங்கள் பார்க்கின்றோம். இங்கும் இயேசு இரண்டாம் முறையாக அறிவித்த போதும் சீடர்கள் பயம் கொண்ட போது மீண்டும் ஒரு புதுமையை அவர்களுக்கு காண்பிக்கின்றார். அது பேதுருவுக்கு ஒரு தனிப்பட்ட சிறப்பான அருளாக அவருக்கு கிடைக்கின்றது. இயேசுவின் அந்த புதுமையை பேதுரு கண்டுணர்ந்த போது தன்னுடைய பயத்திலிருந்தும் தன்னுடைய தெளிவின்மையிலிருந்தும் அவர் உறுதியடைந்து தெளிவு பெற்று இயேசுவின் பாடுகளை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை அவர் பெற்றிருப்பார் என்பது உறுதியாகின்றது. இவ்வாறான புதுமைகளை ஆண்டவர் அன்றாடம் எங்கள் வாழ்விலும் செய்து கொண்டே வருகின்றார். ஆயினும் நாங்கள் அதனை உய்த்துணர்வதில்லை. எந்த நேரத்திலும் இவ்வாறான புதுமைகள் எங்கள் வாழ்வில் நடந்தேறலாம். எங்களை உறுதிப்படுத்துவதற்கும் நாங்கள் துணிவு கொள்வதற்கும் நம்பிக்கை கொள்வதற்குமாக ஆண்டவர் இந்த புதுமைகளை எங்களை உருமாற்றுகின்ற அருளாக எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கின்றார். எமக்கு என்ன தேவை என்பதை அவர் நன்றாக அறிந்து வைத்திருக்கின்றார். எமது குழப்பங்கள், எமது சந்தேகங்கள் இந்த வேளையிலே அவர் அமைதியாக இருப்பது போன்று தோன்றினாலும் எங்களை ஆழமான நம்பிக்கை வாழ்வுக்கு, செப வாழ்வுக்கு அழைத்துச் செல்லுகின்றார் என்பதே உண்மையாகும். இதனை சில வேளைகளில் நாம் உடனடியாகவே உணர்ந்து கொள்ளலாம். சந்தேகங்களில் இருந்து விடுதலை பெற்று நம்பிக்கை கொள்ளுவோம். குழப்பங்களிலே இருந்து விடுதலை பெற்று தெளிவடைவோம். செபம். ஆண்டவரே, எங்கள் குழப்பங்களிலும் போராட்டங்களிலும் மன அமைதியின்மையிலும் உம் பக்கம் நாங்கள் திரும்பி வர அருள்தாரும். ஆமென்.